Hi buddies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்றைக்கி இதை வச்சு தான் ஸ்பெஷல் அப்படின்றது. இன்றைக்கி நம்ம சேனலில் chakka kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ்னே சொல்லலாம். நார்மலாக பீன்ஸ், பீட்ரூட், கேரட்டுன்னு கூட்டு செஞ்சு போர் அடிச்சிருக்கும் உங்களுக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த chakka கூட்டுக்கு பலாப்பழத்தை நாம் அரை காயில் தான் எடுத்துக்க போகிறோம். நார்மலாக பலாச்சோலையை பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு எல்லோ கலரில் பழுத்திருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். பட் இது நல்லா பழுத்ததும் இல்லாமல் நல்லா காயாகவும் இல்லாமல் அரை காயாக நம்ம எடுத்துக்க போகிறோம். நார்மலாக பழுத்த பலாச்சோலையில் அது கலரே வேறு மாதிரி இருக்கும். இது அரை காயின்றதுனால இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படி இந்த கலரில் தான் நம்ம அரைக்காயில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது அரைக்காயில் இருக்கிறதுனால இதில் இனிப்புத்தன்மை இருக்காது. இனிப்புத்தன்மை இல்லாமல் ஒரு சின்னதாக தோற்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம அதை வதக்கும் போது அந்த தோற்பு தன்மையும் இருக்காது. கூட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ்ஷுங்கிறதுனால எங்கள் அம்மாவையே குக் பண்ண சொல்லிட்டேன். அதனால் எங்கள் அம்மா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடியாக்கி எடுத்துட்டாங்க. இப்போது இந்த பலாச்சொலையை கூட்டுக்கு தகுந்தா போல் நீட்ட நீட்ட வடிவில் அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி மெல்லிசாக நீட்ட நீட்டமாக எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக போட்டீங்க அப்படின்னாக்கா இது காயாக இருந்தாலும் பலாச்சொலை வந்து கரைஞ்சிரும். அதனால் இதை இது போலவே நீட்ட வடிவத்திலேயே நீங்கள் நறுக்கி எடுத்துக்கோங்க. பலாச்சொலையை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஒரு முழு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் பல்லாரி வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். பட் இதுக்கு சாம்பார் வெங்காயம்னு சொல்கிற அந்த நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணால் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இன்னும் நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கடுகு, கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, பட்டை மிளகா, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, அதுக்கப்புறம் நாம் மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ஹாஃப் குக் லெவலுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வதக்க வேணாம். பலாச்சோலையை போட்டு அந்த ஹாஃப் குக்கில் அந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரொம்ப ஃப்ரை ஆகிடாமல் கொஞ்சமாக அரை பதத்திலேயே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள், அத்தோடு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கூட்டுக்கு ஒரு பிஞ்ச் லெவல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணால் போதும். அது எவ்வளவு பலாச்சோலை நீங்கள் எவ்வளோ கூட்டு செஞ்சாலும் சரி, ஒரு பிஞ்ச் லெவலுக்கு நீங்கள் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஸ்பூன் லெவலுக்கு ரொம்பலாம் போட வேணாம். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உப்போட அளவுக்கு எப்படி ஒரு பிஞ்ச் லெவல் நாம் ஆட் பண்ணுவோமோ அதே அளவுக்கு ஸ்பைசஸ் ஆட் பண்ணால் போதும். இப்போது நாம் நறுக்கி வச்சுருக்க அந்த பலாச்சொலையை நாம் இதில் சேர்த்துக்குவோம். பலாச்சொலையும் ரொம்ப டீப்பாலாம் நாம் இதில் வதக்க போகிறதில்ல, ஹாஃப் குக் தான். எதுக்காக இதை ஃபுல் குக் பண்ண வேணாம் அப்படின்றனா, இது ஓவர் குக் ஆனிச்சுன்னா அப்படியே கரைஞ்சி குழஞ்சி போயிடும். கூட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. இது பழம் பதம் கூட கிடையாது, காய் பதம் தான். அப்படின்ற போது அதோட ஸ்வீட்னஸ் கூட அதில் இருக்காது. அப்படின்ற போது அது குழஞ்சிருச்சுனாக்கா தண்ணி மாதிரி போயிடும். இப்போது அதை ஒரு லிட்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 1 or 2 minutes cook பண்ணால் போதும். 1.5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக குக் ஆயிடுச்சு. ரொம்பவும் குழஞ்சிராமல் பொல பொலன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா கூட்டு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. அதில் இப்போது கொஞ்சமாக திருகண தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டு நாம் சர்வ் பண்ணிவிடுவோம். இப்போ chakka kootu ரெடி.
கண்டிப்பாக இந்த chakka kootu உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye bye buddies.